Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, middleclass மக்கள் நம்ம செய்கிற தவறையும் இதை பற்றி தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். மக்கள் நாம் செய்யும் தவறுகள், mistakes we do in money savings. சரிங்களா? என்னென்ன தவறு செய்கிறோம் அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சேவிங் ஸ்டார்ட் பண்ணும் போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் சேவ் பண்ணுறோம் அப்படின்னா அது அந்த சேவிங்ஸ் வந்து நமக்கு பின்னாடி யூஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். நம்ம ஸ்டார்டிங் சேவ் பண்ணணும்னு ஒரு ஆர்வத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ தம்பி கிட்டயோ அண்ணன் கிட்டயோ ஹஸ்பண்ட் கிட்டயோ யார் யார்கிட்ட ஏதாச்சும் அமௌண்ட் இருந்தால் அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாக்கெட்ல இருந்து இல்லை அவங்க பர்ஸ்ல இருந்து எடுத்து சில்லறையாக நம்ம சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு ஒரு உண்டியல்லையோ பர்ஸ்லையோ நம்ம எடுத்து வச்சுப்போம் இல்லையா? நம்ம அடிக்கடி அந்த மாதிரி சேவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அந்த சேவிங்ஸ் வந்து நமக்கு பொருளுக்கும் யூஸ் ஆகாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு சேவிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒன் இயர் சேவிங் சேலஞ்ச் அப்படின்னா எப்படி பண்ணுவோம்? ஒரு ஒன் ருபி சேவிங் சேலஞ்சை எடுத்துக்கோங்களேன். இனி இப்போ ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு போட்டுட்டு ஒரு ஒரு நாள் நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை டிக் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்குது ஒரு வருஷத்துக்கு. இந்த மாதிரி நம்ம ஒரு மெத்தடு ஃபாலோ பண்ணி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக சேமிச்சிட முடியும். நம்மக்கிட்ட ஒரு ஐடியாவும் இருக்கணும், ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுற மாதிரி நம்மக்கிட்ட கொஞ்சம் யோசிச்சு பண்ணோம் அப்படின்னா ஒரு சேவிங்ஸாக பண்ணிடலாம். இப்போ நம்ம மந்த்லி மணி சேவிங் சேலஞ்சே எடுத்துக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டும் மணி சேவ் பண்ணோம் அப்படின்றது. டெய்லி இவ்வளோ சேமிக்கணுன்றது நமக்கு தெரிய வரும். நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் டெய்லி ஒரு பத்து ரூபாய் சேவ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா டெய்லி அந்த பத்து ரூபாய் போடணும்னு நினைச்சு கண்டிப்பா பத்து ரூபாய் போட்டுருவோம். ஆனா அந்த மாதிரி நம்ம யார்கிட்டயாச்சும் இருந்து அதை எடுத்து சேமிக்கும் போது நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு நாள் கிடைச்சா போடுவோம், இன்னொரு நாள் கிடைக்கலன்னா போட மாட்டோம். அப்படி இல்லாம நம்ம டெய்லி ஒரு பத்து ரூபான்றது ஒரு ரூபான்றதும் நம்ம நினைச்சு ஒரு ஆர்வத்துக்கும் ஒரு ஐடியாவுக்கும் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ண மட்டும்தான் நம்மளால சேமிக்க முடியும். எங்க வீட்டை பொறுத்த வரையும் நான் தான் மணி ஹேண்டில் பண்ணுவேன். எல்லாருக்கும் மணி சேவிங் பண்ண ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, நம்ம இதை பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு என்ன ஆசை, ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது என்னோட பெரிய ஆசை. அதுக்காக நான் நினைச்சுதான் மணி சேவ் பண்றேன். அப்படி சேவ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், நம்ம சீக்கிரமா வீடை கட்டணும், அதுக்காக நம்ம சேமிக்கிறோம் அப்படின்றது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சேல்ரி, சம்பளம். சம்பளம் வாங்கிட்டு செலவு. நம்ம முக்கியமா பண்ற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து மணி ஹேண்டிலிங் பண்றது ரொம்ப வந்து ஒரு பிடிச்சமான விஷயம், நிறைய தெரியும் ஹேண்டில் பண்ண அப்படின்னா. இங்க போ வீட்டை பொறுத்தவரையும் நான் தான் கணக்கலாம். இப்போ நான் பாக்குறேன் அப்படின்னா நான் வந்து என்னோட கணக்கெல்லாம் ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு எழுதி வச்சுட்டு சொல்லிடுவேன், இந்த இந்த நாள் இவ்வளோ இவ்வளோ செலவாயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கும் தெரிய வரணும் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்றது. இப்போ எவ்வளோ சேலரி வருது நமக்கு, எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியணும் இல்லையா நமக்கு. மந்த் ஸ்டார்டிங்ல சேலரி வந்தவுடனே இது இதுக்கு செ செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு எழுதி வைக்கிறது பெருசு கிடையாது, இது இதுக்கு சேவ் பண்ணிட்டோம்னு எழுதிக்கிறது பெருசு கிடையாது. ஒரு டைரியில இன்னைக்கு எவ்வளோ செல செலவாயிருக்கு, ஒரு பத்து ரூபாய் வேர்க்கடலை வாங்கினேன்னா, ஒரு ஒரு ரூபாய் சாக்லேட் வாங்கினேன்னா அதையும் எடுத்து வைக்கணும். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு இந்த நாள் எழு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் நமக்கு தெரிய வரணும். அந்த மாதிரி தெரிஞ்சால் வந்து நம்ம சேலரியை வந்து எதுக்கு செலவு பண்ணுறோம், எதுக்கு சேமிக்கிறோம், எந்தெந்த தப்பை நம்ம பண்ணுறோம் அப்படின்றது நமக்கு நல்லா புரிய வரும். கேர்ள்ஸ் கிட்ட, உமன்ஸ் கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேவிங்ஸில் கமிட்மெண்ட் ஆகிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அதை எப்படியாச்சும் அந்த சேவிங்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைப்பாங்க. இன்னும் நம்மளால நம்மளா நம்மளை வந்து அந்த சேவிங்ஸ்லேருந்து யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அந்த கமிட்மெண்ட்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கேர்ள்ஸ், உமன்ஸ் எல்லாருமே வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவோம். அது வந்து நம்ம கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஹஸ்பண்டே வேணான்னு சொன்னால் கூட நம்ம வந்து அந்த சேவிங்ஸை பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக பண்ணிடுவோங்க, எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் இன்னமும் வந்து அந்த மாதிரி நிறைய சேமிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேர்டு ரொம்ப முக்கியமான விஷயம், என் கை ஓட்ட கை, கலை பணம் வந்து கையில் நிற்கவே நிற்காது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இனிமே நீங்கள் வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாது. யாருக்காக நம்ம சேவ் பண்ணுறோம்? நமக்காக, நம்ம ஃபேமிலிக்காக, நம்ம பசங்களுக்காக, நாளைக்கே நம்ம ஃப்யூச்சருக்காக தானே சேவ் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருந்தால் போதுங்க, கண்டிப்பாக நம்ம கையிலையும் பணம் நிற்கும். நம்ம கை ஓட்ட கை கிடையாது. நம்ம எவ்வளோ சேவ் பண்ண முடியும்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். எதுக்கு செலவு பண்ணுறோம், எதுக்கு சேமிக்கிறோம், எங்கே எந்த இடத்துல விட்டுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ உங்கள் சேலரி வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வைங்க, முப்பதாயிரம் ரூபான்னு வைங்களேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து இப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த மாதம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சு வைங்களேன். அடுத்த மாசத்துலேருந்து அது உங்களுக்கு பழக்கமாக மாறிடும். நீங்கள் எல்லாருமே அதை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் கையும் ஓட்ட கை கிடையாது, உங்கள் கையில் கண்டிப்பாக பணம் இருக்கும். காசுன்றது யாருங்க? லக்ஷ்மி சாமி தானுங்க. அதை நம்ம எல்லாருமே மதிக்க தானே செய்வோம். காசுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கொடுத்தாகணும். இப்பெல்லாம் நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, தண்ணி எல்லாத்தையும் காசு கொடுத்து தானேங்க வாங்குறோம். நம்ம தாத்தா பாட்டி பாருங்களேன், தண்ணி காற்றெல்லாம் காசு கொடுத்தா வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. நம்ம எல்லாருமே தண்ணியை, காசு, நம்ம சுவாசிக்கிற காற்றை எல்லாத்தையும் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் யோசிச்சு உங்க கையில பணம் சேமிக்கிற மாதிரி நீங்க ஆரம்பிங்க. லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையே பணம் கிடையாது, ஆனா நம்ம வாழ்வதற்கு பணம் தேவை. உண்மைதானுங்க. இப்ப நான் சொன்னேன், தண்ணியும் காசு கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கோம், ஆக்சிஜனையும் காத்தையும் த காசு கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு கண்டிப்பா என்ன தேவை? நமக்கு பணம் தானே தேவை. அது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பணம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. உங்க வீட்டில் ஒருத்தங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு நீங்க dress எடுக்கிறத விட உங்ககிட்ட இருக்கிற கிராண்டான ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். ஏன்னா ட்ரெஸ்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றதை விட உங்க நீங்க ஒரு நகையா பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். கிராம் ரேட் வந்து அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கு. அதனால நீங்க கோல்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு ஒரு எந்த வேல்யூவுமே கிடையாது. இப்போ இன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா நாளைக்கு அதோட ரேட் அஞ்சாயிரம் ரூபாய் வாய போகுமா சொல்லுங்க? ஒன்றும் போகாது. அந்த ட்ரெஸ்ஸை யாரும் வாங்கவும் மாட்டாங்க. நம்ம யாருக்காச்சும் கொடுத்தாதான் உண்டு ஃப்ரீயா.
Gold rate, silver rate, platinum, diamond அந்த மாதிரி கிடையாது இல்லையா? கோல்டோட விலை, தங்கத்தோட விலை எப்பவுமே ஏறிட்டே தான் போகுது. அதனால நம்ம தங்கமாக வாங்கி வச்சுக்கலாம். அதை ஃபோனுக்கு ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணுறதை விட்டுட்டு இனிமேல் நீங்கள் ஃபியூச்சருக்காக என்ன பண்ணணும், எந்த சேவிங்ஸ் பண்ணணும், என்ன மாதிரி gold வாங்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விலை கண்டிப்பாக ஏறிட்டே தான் போக போகுது, குறைய போகிறது இல்லை. அதனால நீங்கள் தங்கம் குறையும் அதுக்கப்புறம் வாங்குறோம் அப்படின்றத நினைக்காம தங்கம் ரேட் ஏறிட்டே போகுது, அதை வாங்கி வச்சுட்டா நாளைக்கு நம்ம தங்கத்தோட விலை அதிகமாயிட்டே போகுது, நம்ம ஃபியூச்சருக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிட்ட உங்ககிட்ட தங்கம் இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், நிறைய தங்கம் இருக்கு உங்ககிட்ட, ஒரு ஐம்பது சவரன் தங்கம் இருக்கு. அதை வச்சு கண்டிப்பாக உங்களால் ஒரு வீடோ லேண்டோ வாங்கிட முடியும், சரிங்களா? உங்ககிட்ட நிறைய dress இருக்கு, அந்த துணியை வச்சுட்டு உங்களால் ஒரு நாள் ஆச்சு சாப்பாடோ காசோ வாங்க முடியுமா? தேவையில்லாத பர்ச்சேஸ் எல்லாம் பண்றதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவை, உங்க ஃபியூச்சருக்கு என்ன யூஸ் ஆகும், கண்டிப்பா நமக்கு வீடு தேவை, ஒரு லேண்டு தேவை, gold தேவை, நம்ம பசங்களோட ஃபியூச்சருக்காக அவங்கள நல்லா படிக்க வைக்கிறதுக்காகவாச்சும் இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஏன்னா இந்த காலத்துல படிப்போட முக்கியத்துவம் நமக்கு எவ்வளோ அப்படின்னு தெரியும். அதனால நீங்க எல்லாருமே சேமிக்கணும் அப்படின்னா ஒன்று கல்வியை கற்றுத்தாங்க, இன்னொன்று நம்ம பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்ம ஃபியூச்சர்ல நம்ம பசங்களுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவும் பெனிஃபிட்டாகவும் இருக்கும். பணம்ன்றது காகிதம் தானேங்க, அதை வந்து ஒரு தங்கமாக வாங்கி வச்சுக்கலாம். நம்ம பணம்ன்றது ஒரு காகிதம் தாங்க, ஆனால் பணத்துக்கு நம்ம மனுஷங்களை விட மரியாதை அதிகமாக தருவாங்க. அதனால பணத்தை பார்த்து செலவழிங்க, பார்த்து சேமிங்க. ஃபோன் வாங்குறத விட்டுருங்க, sarees வாங்குறத விட்டுருங்க, நிறைய ஷாப்பிங் பண்ணுவோம், நமக்கு தேவையில்லாத பொருட்கள் அதை எல்லாமே விட்டுருங்க. நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லை வேற ஏதாச்சும் சேவிங்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பசங்களை நிறைய படிக்க வைங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷயத்துல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. உங்கள் ஃபியூச்சருக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க உங்களுக்காக யோசிங்க. யார் என்ன நினைப்பான்றதை விட்டுட்டு நமக்கு என்ன வரும், நமக்கு என்ன செய்ய முடியும், நம்ம என்ன கற்றுக்க முடியும். நிறைய பேர் நிறைய தப்பாக பேசலாம், ஆனால் நீங்கள் அதை எதையும் கண்டுக்காம உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முன்னேறதை மட்டும்தான் பார்க்கணும். சேவிங்ஸ்ன்றது நம்ம கிட்ட இருந்து தான் நம்ம பசங்க பார்த்து கற்றுப்பாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட இருந்து தான் கற்றுப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒய்ஃபை விட ஹஸ்பண்ட் நல்லா ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னா அந்த மணி சேவிங்ஸை பற்றி அவங்க கிட்ட விட்டுறலாம். இல்லை அந்த வீட்டில் வந்து ஒய்ஃப் நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க ஹஸ்பண்டை விட அப்படின்னா நீங்கள் அந்த அவங்க கிட்ட ஒய்ஃப் கிட்ட எல்லாத்தையும் விட்டுறலாம். பிளான் பண்ணி சேவ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு. அஞ்சாவது முக்கியமான விஷயம், யார்கிட்டயும் கடன் வாங்காதீங்க, நீங்களும் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், அந்த பணம் வருமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதனால நீங்களே வச்சுக்கோங்க, சேஃப்டியா ஏதாச்சும் பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நமக்கு ஒரு வட்டி கிடைக்கிற விதமா பாத்துக்கோங்க. அஞ்சுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.